Welcome to Top seven Tamil. P G T R B எக்ஸாமுக்குரிய dead எக்ஸாமுக்குரிய தமிழ் test question இருபது கொஸ்டின் வந்து இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு வீடியோ இது பார்த்தீங்கன்னா எட்டாவது பார்ட், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி ஏழு பார்ட் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து எட்டாவது பார்ட்டுக்குரிய டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து எழுதி பார்க்குறீங்கன்னா ஸோ முன்னாடி இருக்க ஏழு பார்ட்டுக்குரிய டெஸ்ட் கொஷின்ஸும் வந்து கண்டிப்பாக வந்து எழுதி பாருங்கள், ஓகேங்களா? So Tamil question tenth standard வந்து நீங்கள் படிக்கலை அப்படின்னாலும் நம்ம கொடுக்குற அந்த டெஸ்ட் கொஷின்ஸ் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணாலே கூட போதும், ஓகேங்களா? ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள் என்று கூறியவர் யார்? நாடகக்கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள் என கூறியவர் யார்? ஆன்சர் பி கலைஞாயிறு. ரெண்டாவது கொஸ்டின், இம்சை செய்தது மறுமைக்கு ஆம் என்னும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன் என்ற புறநானூறு பாடலை இயற்றியவர் யார்? இம்சை செய்தது மறுமைக்கு ஆம் என்னும் அறவில்லை வணிகன் ஆய் அல்லன் என புறநானூற்று பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் பி ஏணிச்சேரி முடமோசியார். மூணாவது கொஸ்டின், நட்சத்திரங்களின் நடுவே என்ற கவிதையை எழுதியவர் யார்? நட்சத்திரங்களின் நடுவே என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் சி கவிஞர் உமா மகேஸ்வரி. நாலாவது கொஸ்டின், போலச் செய்தல் என்ற பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் ஒன்று எது? போலச் செய்தல் என்ற பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலைகளில் ஒன்று எது? ஆன்சர் சி பொய்க்கால் குதிரையாட்டம். அஞ்சாவது கொஸ்டின், சொல்ல பயன்படுவது சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? சொல்ல பயன்படுவது சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் உவமையணி. ஆறாவது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் இரு பாலருக்கும் பொதுவான பருவம் எது? கீழ்காணும் நாலு பருவங்களில் இரு பாலருக்குமே பொதுவானது எது? ஆன்சர் சி செங்கீரை பருவம். ஏழாவது கொஸ்டின், மடை திறந்த வெள்ளம் போல் என்ற உவமையின் பொருளை எழுதுக. மடை திறந்த வெள்ளம் போல் என்ற உவமையின் பொருளை எழுதுக.
ஆன்சர் பி தடையின்றி மிகுதியாக. எட்டாவது கொஸ்டின், மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் உள்ள தெருவிற்கு எந்த மன்னனினுடைய பெயர் வந்து சூட்டப்பட்டுள்ளது? மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் உள்ள தெருவிற்கு எந்த மன்னனினுடைய பெயர் வந்து சூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் பி ராஜராஜ சோழன் தெரு. அடுத்த கொஸ்டின், குண்டலமும் குலைக்காதும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? குண்டலமும் குலைக்காதும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் வந்து ஏ எண்ணுமை. பத்தாவது கொஸ்டின், ஏர் எழுபது சிலை எழுபது போன்ற நூல்களை எழுதியவர் யார்? ஏர் எழுபது சிலை எழுபது என்ற நூல்களை எழுதியவர் யார்? Answer C Kambar. பதினோராவது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் தவறான இணை எது? கீழே இருக்க அந்த நாலு இணையில எது வந்து தவறானது? ஆன்சர் வந்து சி பின்பனி காலம் என்பது ஆனி ஆடி என்பது தவறானது. குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனி காலம் மார்கழி தை, இளவேநீர் காலம் சித்திரை வைகாசி. அடுத்த கொஸ்டின், மித் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் எது? மித் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எது? ஆன்சர் வந்து ஏ தொன்மம். பதிமூணாவது கொஸ்டின், கிபி ஆறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் போதிதர்மர் எந்த மாநகரத்தினுடைய சிற்றரசராக இருந்தார்? கிபி ஆறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் போதிதர்மர் எந்த மாநகரத்து சிற்றரசராக இருந்தார்? ஆன்சர் ஏ காஞ்சி நகரம். பதினாலாவது கொஸ்டின், மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் எந்திரவியல் பேராசிரியராக பணியாற்றியவர் யார்? மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் எந்திரவியல் பேராசிரியராக பணியாற்றியவர் யார்? ஆன்சர் சி தீசோ வேணுகோபாலன். பதினஞ்சாவது கொஸ்டின், கண்ணதாசனின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? கண்ணதாசனினுடைய எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? ஆன்சர் ஏ சேரமான் காதலி என்ற நூல். பதினாறாவது கொஸ்டின், வெண்பாவிற்குரிய ஓசை எது? வெண்பாவிற்குரிய ஓசை எது?
ஆன்சர் ஏ வெண்பா வந்து செப்பலோசை உடையது. பதினேழாவது கொஸ்டின், மேன்மை தரும் அறம் என்பது என்ன? மேன்மை தரும் அறம் என்பது என்ன? ஆன்சர் ஏ கைமாறு கருதாமல் அறம் செய்வது. பதினெட்டாவது கொஸ்டின், கோவலனை பிரிந்து வாழும் கண்ணகி அவனை பிரிந்ததை விட விருந்தினரை போற்ற முடியாத நிலையை எண்ணியே வருந்துவதாக குறிப்பிடுவதன் மூலம் விருந்தினரை போற்றி பேணல் பழந்தமிழரினுடைய மரபாக இருந்தது என்பதை உணர்த்தியவர் யார்? அதாவது விருந்தோம்பல் பற்றி உணர்த்தியவர் யார்? Answer C Ilangovadigal. பத்தொன்பதாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று ஒன்று, மலைபடுகடாம் கூத்தராற்று படை எனவும் அழைக்கப்படுகிறது. கூற்று ரெண்டு, மலைபடுகடாமில் மலையை யானைக்காக உருவகம் வந்து செய்யப்பட்டுள்ளது. இந்த கூற்றுல எது வந்து சரி? ஆன்சர் வந்து சி இரண்டு கூற்றுமே சரி. அடுத்து இருபதாவது கொஸ்டின், சரியான வினா சொல்லை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து சி யார் என்பது குற்றால குறவஞ்சியை பாடியவர் யார் என்பது சரியான வினாச்சொல். இருபத்தி ஒன்று, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி இவை பூக்கள் அல்ல என்பது பிழையற்ற தொடர். இந்த வீடியோவில் வந்து டெஸ்ட் கொஷின்ஸ் தான் பார்த்தோம். இருபது கொஸ்டின் டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா எட்டாவது பாட்டு. ஸோ இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது கொஷின்ஸ் வந்து தமிழ் டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்து படிச்சிட்டிங்க, ஓகேங்களா? ஸோ டெய்லி இருபது கொஷின் தான் படிக்கிறீங்க. ஆனால் டோட்டல் நம்பர்ஸ் கொஷின் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது கொஷின் வந்து படிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஸோ மிஸ்டேக்ஸ் வந்து நிறையா வருது. இப்போ இருபது கொஷின்ஸுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது கொஷினுமே கரெக்டாக கரெக்டான நீங்கள் ஆன்சர் வந்து சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஸோ இருபதுக்கு கீழே ஆன்சர் சொல்கிறீங்க, ஒரு சில கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ ரிப்பீட்டாக மறுபடியும் வீடியோ பார்த்து உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா அப்படின்றத படிச்சுட்டு செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து இயல் வைஸாக நிறைய பேர் வந்து நம்மகிட்ட வீடியோஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. இயல் வைஸாக நம்ம எல்லா ஸ்டாண்டர்டுக்குரிய சப்ஜெக்ட்டும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு, ஓகேங்களா? ஸோ டெட் எக்ஸாம் வந்து இப்போ கால்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ டெட் எக்ஸாமுக்குரிய போர்ஷன்ஸ் எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இனியும் தொடர்ந்து டெட் எக்ஸாமுக்கான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வரும். குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கான வீடியோஸும் நம்ம சேனலில் வரும். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நாளைக்கு வந்து இதே டெஸ்ட்டு இருபது கொஷின் ஒன்பதாவது பார்ட்டில் இருக்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணாக்க thank you.